Jesus வை பின்பற்றினால் மரணம் உறுதி. அவருடைய உருவத்தின் மீது காலடி வைக்க கட்டாயப்படுத்தப்பட்டாங்க. இல்லைனா அவங்களுக்காக வாளின் முனை காத்திருந்துச்சு. அத்தகைய ஓரிடம் 17ஆம் நூற்றாண்டு japan. நூற்றாண்டுகளாக புதைக்கப்பட்ட விசுவாசம் இன்று மீண்டும் உயிர்த்தெழுகிறது. 200 ஆண்டுகளுக்கும் மேலா japan கிறிஸ்தவத்தை முற்றிலும் அழிக்க முயற்சி பண்ணுச்சு. அயல் நாட்டு மிஷனரிகள் வெளியேற்றப்பட்டாங்க. மறைக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் அழைக்கப்பட்ட உள்ளூர் விசுவாசிகள் பயத்தின் அடிக்கட்டில் மறைஞ்சிருந்தாங்க. அவர்கள் ரகசியமாக வீடுகளில் Jesus வின் கதைகளை தலைமுறை தலைமுறையாக சொல்லி வந்தாங்க. Jesus வின் நாமத்தை சத்தமாக சொல்லும் நாளை எதிர்நோக்கி காத்திருந்தாங்க. இன்று நிலைமை மாறியுள்ளது. ஜப்பானின் ஒளிபரப்பு துறையில் மத நிகழ்ச்சிகளுக்கு இன்றும் கட்டுப்பாடுகள் உள்ளன. இருப்பினும் அனிமேஷன் Bible தொடர் superbook நாடு முழுவதும் ஒரு முறை அல்ல, இருமுறை ஒளிபரப்பானது. இந்த ஊழியம் தொலைக்காட்சியோடு நிக்கல. பிலிப்பைன்ஸிலிருந்து வந்த குழுக்கள் தன்னார்வலர்களுக்கு பயிற்சி கொடுத்த ஜப்பானின் மிகப்பெரிய கிறிஸ்தவ சிறுவர் நிகழ்ச்சியான ஜாய் ஜாய் ஃபெஸ்டிவல் நடத்தினாங்க. திருச்சபைகளுக்கு தேவையான உபகரணங்களையும் வழங்கினாங்க. போதகர் மக்கோட்டோ கோஹாட்சு அங்கே உள்ள அவசர தேவையை விளக்குகிறார். 1% கிறிஸ்தவ மக்களில் 0.2% பேர் மட்டுமே திருச்சபைகளுக்கு வருகிறார்கள். ஞாயிறு பள்ளினா என்னவென்றே குழந்தைகளுக்கு தெரியாது. அதாவது பாரம்பரியமான திருச்சபை அமைப்பு இந்த மக்களை சென்றடைய முடியல. superbook தொடர்களும் செயல்பாட்டு பயிற்சிகளும் கிறிஸ்தவ வாசகங்களை டிவி திரையை கடந்தும் லட்சக்கணக்கான ஜப்பானிய வீடுகளுக்கு கொண்டு சென்றது. சண்டே ஸ்கூலில் வராத குழந்தைகளும் அவர்களது பெற்றோர்களும் Jesus வின் அற்புதங்கள், உயிர்த்தெழுதல் மற்றும் நம்பிக்கையின் சக்தியை காணும் வாய்ப்பை பெற்றனர். பலர் திருச்சபையில் கலந்து கொள்ளத் தொடங்கினர். இன்று அனிமேஷன் வழியாக தேவ வார்த்தையை அடையும் குழந்தைகளுக்கு superbook ஜப்பானின் கிறிஸ்தவ சமுதாயத்திற்கான தற்போதைய ஒரு புதிய ஜீவனை கொடுக்கிறது. கர்த்தராகிய Jesus வே, மறைக்கப்பட்ட இருதயங்களிலிருந்து ஒளிபரப்பு திரைகள் வரை உம்முடைய ஒளி ஜப்பானில் பிரகாசிக்கட்டும். ஜப்பானின் புதிய தலைமுறை உம்முடைய அன்பில் செழிக்கட்டும். ஆமென்.
Explore the Ark Connect app's news section now.